Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். தனியார் குழுக்கள் கோவிலின் பெயரை கூறி நிதி வசூல் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் சேகர்பாபு எச்சரிக்கை. வனவிலங்குகளின் உடல்நிலையை பாதிக்கும் மருதமலை மலையை சுற்றியுள்ள குப்பை கழிவுகளை அகற்ற பெரும் திட்டம் மேற்கொள்ளப்படும், அமைச்சர் சேகர்பாபு. கோவை மருதமலை முருகன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நலன் கருதி தற்பொழுதுள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தை நிரந்தரமாக்குதல், மழைக்காலங்களில் பக்தர்கள் சிரமமின்றி வந்து செல்லும் வகையில் புதிய பேருந்து நிலையம் அமைத்தல், அங்கிருந்து கோவிலுக்கு செல்லும் பாதையின் இருபுறமும் நிழல் தரும் கூரை கூரையுடன் கூடிய கண்ணாடி நடைபாதை அமைத்தல் ஆகிய திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மேலும் இப்பகுதியில் நடைபெற்று வரும் மின் தூக்கி அமைக்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு ஜூலை மாதத்திற்குள் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஆசியாவிலேயே மிக உயரமான நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயரம் மற்றும் எண்பதற்கு அறுபது சுற்றளவு கொண்ட முருகர் சிலை நிறுவப்பட உள்ள இடத்தையும் அமைச்சர் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர், கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் கார்த்திக், திருக்கோவில் அறங்காவலர் குழுவினர் ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். மருதமலைக்கு சொந்தமான இடங்களில் இருக்கக்கூடிய உயர்நிலைப் பள்ளிகள் இங்கு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற கொடுத்த கோரிக்கையை ஏற்று பாலிடெக்னிக் கல்லூரி அமைப்பதற்கான இடத்தையும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சுமார் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமையவுள்ள இந்த கல்லூரிக்கான கட்டுமான மதிப்பீடு இருபது முதல் இருபத்தைந்து கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தற்பொழுது இதற்கான மண் பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் மருதமலை கோவிலின் சார்பில் கல்விச்சோலை அமைப்பதற்கான திட்டப்பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். பக்தர்களின் தேவைகளுக்காக முழுமையாக பூர்த்தி செய்வதற்கே இந்த அரசு செயல்பட்டு வருவதாகவும், தற்பொழுது பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருவதால் அவர்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில் அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டுதல்படி மேற்கொண்டு வருகின்ற இந்த நல்ல சூழலில் ஆண்டுக்கு ஆண்டு மருதமலைக்கு வருகின்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கின்றது. குறைந்த கால அளவிற்குள் இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நிறைவு பெற்றிருக்கின்றது. திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுடைய வசதிக்கேற்ப பேருந்து நிலையம், இப்படி தற்காலிக கொட்டைகளை இயங்கி வருகின்ற கடைகள் நிரந்தரமாக்கப்படுதல், வருகின்ற பக்தர்களுக்கு மலையையொட்டி பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அங்கே இருந்து கோயிலுக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு நிழல் தருகின்ற வகையில் இரண்டு புறமும் மேலே கூரை அமைத்து கண்ணாடி வழியை போல் ஏற்படுத்துகின்ற திட்டமும் தீட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியிலே ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மின்தூக்கியானது பணிகள் விரைவுபடுத்தப்பட்டிருக்கின்றது.
ஜூலை மாதத்திற்குள் இந்த பணிகள் நிறைவுற்று பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதேபோல் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் ஆசியாவிலேயே மிக உயரமான நூற்றி எண்பத்தி நாலு அடி உயரம் கொண்ட எண்பதுக்கு அறுபது என்ற சுற்றளவு கொண்ட முருகர் சிலை நிறவுகின்ற இடத்தை இன்றைக்கு நானும் எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் கார்த்திக் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர்களும் பார்வையிட்டிருக்கின்றோம். இந்த பணிகளை விரைவுபடுத்துகின்ற நோக்கோடு பொதுப்பணித்துறை, அதே நேரத்தில் வருவாய்த்துறை போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து இந்த இடத்திற்குண்டான அனுமதியை பெறுவதற்குண்டான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கின்றோம். அதேபோல் மருதமலைக்கு சொந்தமான இடத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற உயர்நிலைப் பள்ளியில் ஒரு பாலிடெக்னிக் கொண்டு வருவதற்குண்டான அறிவிப்பை இந்த ஆண்டு சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். அதற்கு ரெண்டு ஏக்கர் இடம் தேவை என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. சுமார் கட்டிடங்களுக்கு கட்டிடத்திற்குண்டான செலவு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து கோடி ஆகும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. ஆண்டுதோறும் அதற்கு குறைந்தபட்சம் இரண்டு கோடி ரூபாய் தொடர் செலவு வரும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இவைகள் எல்லாம் ஆராய்ந்து சாத்தியக்கூறுகள் ஆராய்க்கப்பட்டு இப்பொழுது மண் பரிசோதனை நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்குண்டான பணிகளையும் மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழுவும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளையும் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கின்றது. மருதமலையின் சார்பில் செயல்படுகின்ற அந்த மருதமலை அருள்மிகு முருகன் திருக்கோயில் பள்ளியையும் மேம்படுத்துகின்ற வகையில் அந்த பகுதியில் சென்னை கொளத்தூரிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தொகுதியிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற படைப்பகம், கல்விச்சோலை போன்ற பயிலுகின்ற மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் ஒரு படைப்பகத்தையும் ஒரு கல்விச்சோலையும் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எங்களுடைய துறையுடைய ஆணையாளரும் இந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அறங்காவலர் குழுவும் ஒருங்கிணைந்து அதற்குண்டான பணிகளையும் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே அறம் சார்ந்த பணி என்பதால் இந்த கல்வியிலும் அதிக கவனம் செலுத்துகின்ற ஒரு துறையாக இந்து சமய அறநிலையத்துறை இருக்கின்றது. பக்தர்கள் மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து முழுமையாக பக்தர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதால் தான் இன்றைக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலுக்கு வருகின்ற இறையன்பர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கின்றது. அப்படி எண்ணிக்கை கூடுகின்ற போது அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட கள ஆய்விலே ஈடுபட்டிருக்கின்றோம்.
மருதமலையை சுற்றியும் வந்துட்டு குப்பை கழிவுகள் இருக்கிறதுனால வனவிலங்குகள்.
ஒழுங்குபடுத்துவதற்காக தான் பெருந்திட்ட வரைவை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த பெருந்திட்ட வரைவு வெகு விரைவில் இந்த பணிகள் துவங்க இருக்கின்றது.
இந்த பணிகள்லாம் நிறைவுறுகின்ற பொழுது குறைகள் என்பதே கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். இருந்தாலும் நீங்கள் சொன்ன இந்த குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்கு துறையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் ஒருங்கிணைந்து செயல்படும். கேட்கட்டும் கேட்கட்டும் விடுங்க.
கரட்டுமேடு கோயிலில் கரட்டுமேடு கோயிலில் வந்துட்டு இந்த வசூல் பண்ணுறதா வந்து கோயில் குடமுழுக்கு அது இதுன்னு சொல்லி வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்தீங்க. அது.
தனியார் யாரும் வசூல் செய்யக்கூடாது என்று ஏற்கனவே நீதிமன்ற உத்தரவு இருக்கின்றது. இந்து சமயத்து அறநிலையத்துறையினுடைய கொடைகள், அறநிலையத்துறை கொடைகள் சட்டமும் அதைத்தான் வலியுறுத்துகின்றன. ஆகவே தனிப்பட்ட நபர்கள் யாரும் வசூல் செய்வதை எப்பொழுதும் துறை அனுமதிக்காது.